பேதுரு என்ன பண்றாரா? எல்லாரும் வெளியே அனுப்பிட்டாரு. யாரு? ஏய், யாரால விதவை, நீ சும்மா அழுறத, ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் இன்னைக்கு யார் சபையில் இருக்கக்கூடாது. நான் சொல்லட்டுமா? நம்ம சபையில யாரும் நீ ஒப்பாரி வைக்கிறவங்களா இருக்கக்கூடாது. அழுறது, புலம்புறது, ஐயோ அவ்வளவுதான் அப்படின்லாம் சொல்றவங்க இருக்கவே கூடாது. என்னால முடியுங்க, என்னால ஆகுங்க, இயேசு என் பக்கம் இருக்கிறார், இயேசு என் பக்கம் இருக்கிறார், என்னால சகலத்தை செய்ய முடியும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை தோல்விகள் வந்தாலும், மரணமே எனக்கு நேரிட்டாலும் என் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பதை நான் விடவே மாட்டேன். அப்படிப்பட்ட சபையில அப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்கணுங்க. அப்போ தபித்தால இப்படி கடத்தி வச்சிருக்கு. டெட் பாடி என்ன பண்ணிருக்கு? கடத்தி வச்சிருக்கு. ஆள்றவன் ஒப்பாரி வைக்கிறவன் ஆண்டு என்ன பண்ற சீஷர் வெளியே அனுப்பிட்டாரு. யாரு? பேதுரு. சொல்லுங்க சத்தம், பேதுரு. பேதுரு வெளியே எல்லாரையும் அனுப்பிட்டா பண்றாராம். முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணி, முழங்கால் படிட்டு ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, எப்படி? ஒரு அப்போஸ்தலர், ஒரு அப்போஸ்தலன், ஒரு பேதுருங்க, ஒரு பேதுரு முழங்கால் படிட்டு மேல் வீட்டு அறையில அவன் முட்டி போட்டான்னா, அவன் பேதுரு முட்டி போட்டான்னா செத்து போனவனை எழுப்ப முடியும்னா, நீ மேல் வீட்டு அறையில, உன் வீட்டுக்குள்ள, உன் சபையில நீ முழங்கால் படிட்டு பாரு, உன்னை கொண்டு என் தெய்வம் செய்யக்கூடிய அற்புதம் ஏராளம். முழங்கால் படிட்டு கண்ணு மூடி ஜெபம் பண்றாங்க பேதுரு. ஜெபம் பண்ணி சடனா ஒரு ஸ்பிரிட் அவனுக்குள்ள அட்டாக் ஆகி திரும்பி, வாசி தம்பி, பிரேதத்தின் புறமாய் திரும்பி, பிரேதத்தின் புறமாய் பேதுரு முழங்கால் படிட்டு இருக்காரு. முழங்கால் படிட்ட பேதுரு டபக்குன்னு திரும்ப அந்த பிரேதத்தின் பக்கமாய், தபித்தாள் பக்கமாய் திரும்பி திரும்பி என்ன பண்றாரு? தபித்தாலே எழுந்துருன்னு சொல்றாருங்க. தபித்தாலே எழுந்துருன்னு சொன்ன மாத்திரத்துல செத்து போனலாய் மேல் வீட்டுல. நான் ஒன்று சொல்லிட்டா? நான் ஒன்று சொல்லட்டுமா? செத்து போனவளை மேல் வீட்டுல கடத்திருக்கு. குளிக்க வைக்கும் போது அங்க இருக்காங்களா சிஸ்டர்ஸுங்கெல்லாம்? அந்த டெட் பாடியை குளிக்க வைக்கும் போது இருந்தாங்களா சிஸ்டர்ஸ் எல்லாம்? அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா மூச்சு இருக்கா இல்லையான்னு? தெரிஞ்சிருக்கும்ல. அழும் போது மேலே போய் அப்படி அழுவாங்கல்ல, அப்போ அழும்போது இப்படிலாம் சொல்லி அழுவாங்கல்ல, அப்போ அவங்க மூச்சு விடுறாங்கன்னு கூட தெரியாதா? தெரியும் தானே, தெரியும் தானே. அப்போ யார் அவ? தபித்தாலே செத்து போயிட்டா. செத்து போன தபித்தால முழங்கால் படிட்ட ஒரு பேதுரு பிரேதத்தின் பக்கமாய் திரும்பி தபித்தாலே நீ எழுந்துருன்னு சொன்னாரு. இன்னைக்கு சபையில கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவாருங்க. சிலரை சீஷைய கர்த்தர் எழுந்திருக்க பண்ணுவார். இங்கே சிலரை கர்த்தர் ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்ப செய்வார். இங்கே செத்து போனதை போல காணப்படுகிற உன் வாழ்க்கை சூழ்நிலையை கர்த்தர் இன்றைக்கு மாற்றி உன்னை எழும்ப செய்வார்.
ஜெபிக்கிறவர்களாய், நற்கிரியை செய்கிறவர்களாய், உதவுகிறவர்களாய், ஏழைக்கு இரங்குகிறவர்களாய், தான தர்மங்களை செய்யக்கூடியவர்களாய், இந்த ராஜ்யத்தினுடைய, இந்த உலகத்தினுடைய சகல உயர்வுக்கு நேராய் இங்கு அநேக ஸ்திரீகளை கர்த்தர் எழுந்திருக்க பண்ணுவார். அல்லேலூயா.